நம்ம பார்க்குற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்லேங்க ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா நில வாடகைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க. 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 100 அடியில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. உங்களுக்கு என்ன பர்பஸ்க்கு வேணாலும் அவங்க வந்து வாடகைக்கு விடுறாங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா கடை அந்த மாதிரிக்கு வந்து பண்ணலாமுங்க. ஒரு ஒர்க் ஷாப்புங்க. உங்களுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை மாதிரிங்க, எலக்ட்ரிக் கடை, கார் ஒர்க் ஷாப்புங்க, டூ வீலர் ஒர்க் ஷாப்பு எல்லாமுமே வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விடுற மாதிரிக்கு நல்ல இடமுங்க. மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. குடிமங்கலம் 4 ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேங்க, 100 அடியிலேயே இருக்குதுங்க ஜங்ஷன்லேருந்து. இந்த இடம் தானுங்க. காலி இடம், நில வாடகைக்குங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் வாடகைக்கு இந்த 4 ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்து ஒரு லேண்டுமே கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பர்பஸ் தேவைப்படுதோ அதுக்கு நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. 7.5 சென்ட்டுங்க. மெயின் ரோடு பேஸில் இருக்குதுங்க. இது ஏதாச்சும் உங்களுக்கு வாடகைக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். சூப்பரான லேண்டுங்க. ஜங்ஷன் ஒட்டியே வந்துடுங்க. பாருங்க, ஜங்ஷன் பக்கத்துலேயே வந்துடுங்க.